தலைவனாய் இரு. அனுபவ பாடங்களின் பாடக புத்தகம் தலைவன். ஆமைபோல் ஐம்புலன்கள் அடக்கினவன் தலைவன். புரண்டு வரும் எதிர்கருத்துக்களை எளிமையாய் பண்புடன் கையாளுபவன் தலைவன். அக்கரையின் நதியாய் நான் மறந்து பிறநோக்குபவன் தலைவன். கவிஞரின் குரலில்.
தலைமை என்பது பதவி அல்ல, பண்பு. தலைமை என்பது அதிகாரம் அல்ல, அன்பு. தலைமை கொள்ளத் தகுதியாக அறிய வேண்டுவன மிகுதியாக. தலைமைத்துவம் ஆதியிலும் வரும், பாதியிலும் வரும். தலைமைத்துவம் கற்றலில் வரும், உண்மையின் பின் நிற்றலில் வரும். தலைமைத்துவம் நேசித்தலில் வரும், நிறைய யோசித்தலில் வரும். தலைமைத்துவம் இடுக்கண் களைந்திட ஓடலில் வரும். தலைமைத்துவம் பிறர் துன்பத்திற்கு வாடலில் வரும். தலைமைத்துவம் எளியோரை நினைக்கையில் வரும், வறியோரை அணைக்கையில் வரும். தலைமைத்துவம் குறைகளை புதைக்கையில் வரும், நிறைகளை விதைக்கையில் வரும். தலைமைத்துவம் அறிவுரை கேட்டலில் வரும், ஆலோசனைகள் கூட்டலில் வரும். தலைமைத்துவம் தன்னலம் துரத்தலில் வரும், பகைதனை மறத்தலில் வரும். தலைமைத்துவம் இயலாமையை உணர்தலில் வரும், இது போதும் எனும் நிறைவிலும் வரும். தலைமைத்துவம் புகழ் போதை தெளிதலில் வரும், ஞானம் ததும்பி வழிதலில் வரும். தலைமைத்துவம் தலைக்கணம் வீழ்கையில் வரும், தவறெனில் தாழ்கையில் வரும். நேற்றைய சான்றாண்மை இன்றைய தலைமைத்துவம். இன்றைய தலைமைத்துவம் அடுத்த தலைமுறைக்கு விட்டுச் செல்லும் தத்துவம்.